சென்னை அடுத்த அயப்பாக்கத்தில் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க ஒரே நேரத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்தி வழங்க கேட்கலாம். கார்த்தி, வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். மக்களின் குறைகளை அவர்கள் இருப்பிடத்துக்கே சென்று தீர்த்து வைக்கும் வகையில தமிழகம் முழுவதும் உங்களின் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்படும் என சட்டப்பேரவை முதலமைச்சர் வந்து அறிவித்தார். இத்திட்டத்தை வந்து சிதம்பரத்தில் முதலமைச்சர் வந்து தொடங்கி வைத்திருந்தார். இந்த நிலையில் சென்னை அடுத்த அயப்பாக்கம் ஊராட்சியில உங்களின் ஸ்டாலின் திட்ட முகாமில் அரசின் பதினைந்து துறைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டால் அமைக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. முகாமிற்கு மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்க ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் நீண்ட வரிசையில் நின்று வருகிறார்கள். கூட்டம் அலைமோதுவதால் அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பு வந்து ஏற்பட்டிருக்கிறது. மக்களின் உரிமை தொகை விடுபட்டவர்கள் இந்த முறை பெற ஆர்வமுடன் மனு அளித்து வருகிறார்கள். இந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து வழிகாட்ட மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த நூத்தி ஐம்பது பேர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பித்து வருகிறார்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.